அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் எனது இனிய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரங்க வந்து ஒரு தெய்வ வழிபாடு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் நிறைய சொல்லியிருக்கிறேன் நிறைய இடத்துல. முக்கியமாக தனுசு ராசிக்காரங்கன்னு கிடையாது, எல்லாருமே அது மற்றவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்க வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக தான் அந்த விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அதாவது ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்றது என்ன அப்படின்னா, நான் நிறைய வீடியோ அது மாதிரி போட்டிருக்கேன். ஆனால் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு அப்பயும், என்ன தான் வந்து ஒரு கோவிலில் போய் நிறைய தெய்வங்கள் இருந்தாலும் நம்ம விநாயகரை வந்து ஒரு தெய்வ வழிபாடாக ஃபாலோ பண்ணுறோன்னா போய் விநாயகரை மட்டும் கும்பிட்டு வந்துடணும், அவ்வளோதானே சார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா? அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து பரிகாரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், சரிங்களா? பரிகாரம் அப்படின்றது வந்து வெறும் விளக்கேற்றுறதோ இது மட்டும் கிடையாது. முக்கியமாக அந்த ஒரு தெய்வத்துக்கிட்ட நீங்கள் உங்களோட கவனத்தை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு எல்லாமே மாற ஆரம்பிக்கும். அதாவது ஒரு தெய்வ வழிபாட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த தெய்வமே உங்களை பார்த்துக்கும், ஓகேங்களா? நீங்கள் வந்து நிறைய ஜோதிடர்கிட்டையும் அலைய தேவையில்ல, பிரச்சனை தீரலையே தீரலையேன்னு கஷ்டப்படவும் தேவையில்ல, அந்த அளவுக்கு வந்து வேலை செய்யும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தெய்வத்தை நீங்கள் வந்து ஒரு முருகரை வழிபடுறீங்க அப்படின்னா, எங்கே போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் இப்போ முருகர் கோயிலுக்கு தான் போகணும், எந்த கோயிலுக்கு போனாலும் முருகர் இருந்தால் அங்கே மட்டும்தான் வழிபடணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து முழுசாக முருகரை வந்து சரணாகதி பண்ணிட்டீங்க, நம்பிட்டீங்க அப்படின்னா முருக வழிபாட்டை தொடர்ந்து ஒரு ஒரு வாரமும், ஒரு வாரத்தில் செவ்வாய்க்கிழமை முருகர்னால் நான் செவ்வாய்க்கிழமை, ஸோ செவ்வாய் கிரகம் முருகர் கூடியது. ஸோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாட்டை ஒரு ஒரு வாரமும் ஃபாலோ பண்ணணும். ஒரு ஒரு வாரமும் முருகர் கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும், ஓகேங்களா? ஸோ ஒரு வாரம் போகலன்னா பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் மற்ற கோயிலுக்கு யாராவது கூப்பிட்டாலும் போகணும், ஓகேங்களா? உங்களுக்கு வேறு கோயிலுக்கு போகணுன்னு தோணுச்சுன்னா போகணும், போகக்கூடாதுன்னுலாம் ஆணவத்தில் போய் உட்காரக்கூடாது. ஸோ எங்கே போனாலுமே அங்கேயுமே முருகர் தான் உங்களுக்கு தெரிவார். ஒரு லிமிட்டுக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா சிவனை பார்த்தாலும் முருகர் தான் தெரியும், அம்மனை பார்த்தாலும் முருகரோட இதுதான் தெரியும். அந்த சிலைன்றதை தாண்டி அங்கே இருக்கிற அருள் அப்படின்றத ஒரு இறை அப்படின்றதோட கனெக்ட் ஆகிடுவீங்க, புரியுதுங்களா? ஸோ எல்லாமே முருகராக பார்க்க ஆரம்பிச்சிங்க ஒரு லிமிட்டுக்கு மேலே. அந்த மாதிரி தான் விஷயம் அது. அதை விட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு முழு முதல் அதாவது ஒரு தெய்வ வழிபாடாக நீங்கள் ஏற்றுக்கலாம் தாராளமாக. அதாவது ஆஞ்சநேயர் உபாசனை, அதாவது உபாசனைனா என்ன, ஒரு தெய்வ வழிபாடுனாலும் உபாசனைனாலும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது, சரிங்களா? ஒரு தெய்வத்தை வந்து தொடர்ந்து அதை பற்றியே பேசுகிறது, ஓகேங்களா? அவரோட பெருமைகளை பற்றி பேசுகிறது, வழிபாடு பண்ணுறது, விளக்கேற்றுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே என்னென்னா உங்கள் கவனத்தை வேறு திசை திருப்பாமல் வேறு பக்கம் வச்சுக்காம அந்த வழிபாட்டு மேலேயோ அந்த தெய்வத்து மேலேயோ வச்சுட்டு வர்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ ஆஞ்சநேயர் மேலே நீங்கள் தொடர்ந்து அந்த உங்களுடைய கவனத்தை வச்சுட்டே வரீங்கன்னா அவரோட ஃப்ரீக்குவென்சியில் நீங்கள் கனெக்ட் ஆகிடுவீங்க, சரிங்களா? ஸோ அப்போவே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே அது வந்து அந்த தெய்வம் வந்து நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும். ஸோ இதுதான் ஒரு தெய்வ வழிபாடு, சரிங்களா? அதுக்காக நான் வந்து சிவன் கோயிலுக்கே போக மாட்டேன், முருகர் கோயிலுக்கே போக மாட்டேன். இப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு ஒரு தெய்வ வழிபாடு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா வேறு எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படிலாம் வந்து அர்த்தம் கிடையாது. யாராவது கூப்பிட்டா போகலாம், இல்லை போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்தால் போகலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. ஆனால் உங்கள் கவனம் அந்த குறிப்பிட்ட தெய்வத்து மேலே தான் இருக்கணும். ஸோ நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்க போகலன்றது விஷயம் கிடையாது, உங்கள் கவனம் யார் மேலே இருக்குது அப்படின்றது தான் விஷயம். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை, அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது ஜோதிடத்துலேயுமே வந்து இப்போ அனுமாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனுசு மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் அவதரித்தவர், ஓகேங்களா? ஸோ அவரோட இது பிறந்த நாள் அப்படின்றதும் அனுமன் ஜெயந்தி அப்படின்றதும் ஒன்று தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வர வியாழக்கிழமை வருது, ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை பூராட நட்சத்திரத்தில், அதாவது மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் கனெக்ட் ஆகும்போது இன்னும் சொல்லப்போனால் நைட்டு உத்திராடமும் சேர்ந்து கனெக்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நாளில் வந்து வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வழிபாட்டை அமாவாசையில் வரும். வர வியாழக்கிழமை ஜனவரி 11ஆம் தேதி அமாவாசை, அனுமன் ஜெயந்தி எல்லாம் ஒன்றா வரும். ஸோ அந்த வழிபாட்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். யாரும் யாருக்கும் எந்த வழிபாட்டையும் சஜஸ்ட் பண்ண முடியாது, அவங்கவுங்க தான் வந்து டிசைட் பண்ணணும், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அது உங்களுக்கு ஈர்க்கும். இப்போ நான் சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் 2 நாள் பண்ணுவீங்க, 2 வாரம் பண்ணுவீங்க, 3 வாரம் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான், உங்களுக்கு அது பிடிச்சிருந்தால் மட்டும்தான் லைஃப் லாங் அதை ஃபாலோ பண்ணுவீங்க, உங்களுக்கு எல்லாமே அது அமையும், புரியுதுங்களா? ஸோ யாரும் யாருக்கும் வந்து வழிபாட்டை சொல்லி கொடுத்துட முடியாது. ஆனால் இப்போது அனுமன் வழிபாடு நிறைய பேர் மற்றவங்களோட தனுசு ராசிக்கு கொஞ்சம் அதிகமாகவே கனெக்ட் ஆகும். ஆல்ரெடி அனுமன் ஜெயந்தி வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், ஒரு சில மந்திரங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ தொடர்ந்து வழிபாடு அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனைகளும் தீரும். அதாவது ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அனுமனை பொறுத்த வரைக்கும், ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சித்தனுக்கெல்லாம் சித்தன், ஓகேங்களா? நிறைய சித்தர்கள் வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு நிறைய சித்திகள் அடைஞ்சாங்க. வானத்தில் பறக்கிறது, தண்ணி மேலே நடக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் அசால்ட்டாக செஞ்சாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களே வழிபட்ட தெய்வம் அப்படின்றது புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஸோ சித்தனுக்கெல்லாம் சித்தன், குருவுக்கெல்லாம் குரு. அந்தளவுக்கு வந்து இப்போ மகாபாரதத்தில் பீஷ்மர் அந்த மாதிரி வந்து பழைய ஆள், ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காலத்தையும் பார்த்தவர், வென்றவர். அதே மாதிரி எதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறோமோ அதெல்லாம் அசால்ட்டாக செய்யக்கூடியவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் பழைய புராணங்கள்லேயே கூட பார்த்தீங்க அப்படின்னா கடலை தாண்டுறது, இப்போ யாராலையுமே மலையை தூக்க முடியாது இல்லையா? மலையை தூக்குறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. கடலில் தாண்டுறது, பறக்கிறது ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. அதே மாதிரி இப்போ வந்து கடல் தண்ணியை குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ இதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக பண்ணுறதெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறார் ஆஞ்சநேயர். ஸோ அதெல்லாம் பண்ணுறவருக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு சித்த மருத்துவர் வரமாட்டேன்னு ராமாயணத்தில் வந்து சித்த மருத்துவர் வரமாட்டேன்னு சொன்ன உடனே அந்த வீட்டையே அசால்ட்டாக பேச்சு எடுத்துன்னு போய் அப்படியே தூக்கின்னு போயிடுவார். ஓகேங்களா? ஸோ ரொம்ப அசால்ட்டாக பண்ணக்கூடிய, எதெல்லாம் முடியாதுன்னு வச்சுருக்கிறோமோ ரொம்ப அசால்ட்டாக செய்யக்கூடியவர் ஆஞ்சநேயர். அப்படி இருக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கை பிரச்சனைகள்லாம் ஒரு விஷயமே கிடையாது. சரிங்களா? ஸோ தொடர்ந்து அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு தொடர்ந்து வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஒரு வாரமும் வாங்க. அனுமன் ஜெயந்தி மட்டும் அன்றைக்கி மட்டும்தான் ஆஞ்சநேயர் அருள் புரிவார்கள்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஆரம்பிக்கிறது ஜனவரி 11 அனுமன் ஜெயந்தி ஆரம்பிங்க. எல்லாருமே பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு முடியுமா முடியாதான்றது தெரிஞ்சு பார்த்து பண்ணுங்க. பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து நல்லா இருப்பீங்க. ஸோ ஃபைனலாக அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் பார்த்துடலாம். அந்த மந்திரத்தை பார்த்த வரைக்கும் பொதுவாகவே வந்து இந்த மந்திரம் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னா, டெய்லி சொல்லணும் இந்த மந்திரத்தெல்லாம். இந்த மந்திரத்தை வந்து அதாவது அனுதினமும் கூறு அப்படின்றது தான் சித்தர்களோட வாக்கு. நிறைய பேருக்கு நிறைய பார்க்கலாம். இந்த மந்திரம் வந்து ராம்அனுமந்தா லங்காபுரி ராவண சம்ஹாரா. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன் இந்த ஒரு மந்திரம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், டெய்லி சொல்லுங்கள். ஆஞ்சநேயரோட கனெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ராம்அனுமந்தா லங்காபுரி ராவண சம்ஹாரா சென்றுமே சஞ்சீவினி ராயா மேலும் சீக்கிரமே ஓடிவா உக்ரமாகவே ஓடிவா வென்று நீ படித்து படித்து வரும் விதமான பில்லி சூனியம் பேய் பிசாசும் கொன்றுமே பரம ராட்சசிகளை பிடி பிடி குலுங்க அடி அடி கட்டு கட்டே கட்டி பின் வெட்டு வெட்டு கதற கொட்டு கொட்டு நீ முட்டி நீ தாக்கு தாக்கு ஓம் மேலும் ஆம் விளைய அனுமந்தா கட்டி வா வா ஸ்வாஹா. ஸோ இந்த ஒரு மந்திரம் வந்து ரொம்ப சித்தர்கள் நூலில் இருக்கிற ஒரு ரொம்ப ஒரு ஃபேமஸான, அதே நேரத்தில் நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய மந்திரம். ஸோ தொடர்ந்து இந்த மந்திரத்தை வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து ஃபாலோ பண்ணி சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு வாங்க. எதையும் எதிர்பார்க்காம சொல்லணும். முக்கியமாக அதுதான். நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாவே அங்கே ஒன்றும் நடக்காது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்குமே வந்து நீங்கள் எதையாவது எதிர்பார்த்து நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா எதுவுமே நடக்காதுன்றது தான் உண்மை. சரிங்களா? ஸோ எதையும் எதிர்பார்க்காம தொடர்ந்து நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் மிராக்கல்ஸ் உங்களுக்கே வந்து நீங்களே வந்து ஷாக் ஆகிடுவீங்க. ஸோ ஜெய் ஸ்ரீராம். ஃபாலோ பண்ணுங்கள்.